அன்பான தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், உம்மை புகழுகிறோம். ஆண்டவரே, உமக்கு எல்லா புகழ்ச்சியையும் சாற்றுகிறோம். நற்கருணையிலே வீற்றிருக்கிற நீர் ஆண்டவரே, எங்களை நீர் மேலானவர்களாக பார்க்கிறீரே. சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள் என்று அப்பா நீர் எங்களை பாவிக்கிறீரே. அஞ்ச வேண்டாம் என்று நீர் சொல்லுகிற ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை உணராமல் நாங்கள் எங்களுக்குள்ளே எங்கள் வாழ்க்கையிலே நிகழ்கிற சூழ்நிலை பார்த்து பயந்து அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலையும் ஒப்பு கொடுக்குறோம். பா தகப்பனே, சிறப்பாக பயத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு சரிவர வாழ்க்கை நடத்த முடியாமல் அவதிப்படுகிற பிள்ளைகளை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, நோய் நொடியை நினைத்து பயம், வருமானத்தை நினைத்து பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பயம் என்று பார்க்கிற எல்லாவற்றையும் குறித்து பயப்படுகிற பிள்ளைகளுடைய அச்சத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள் என்று சொல்கிறார். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அணி செய்கிறீர், பறவைகளை அணி செய்கிறீர், நீர் படைத்த உலகத்தை அணி செய்கிறீர். இவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தகப்பனே, ஆமேன்.